Hi guys, welcome back to M J R Tamizhan. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நொடிக்கு நொடி பயத்தை ஏற்றக்கூடிய உண்மை சம்பவங்களை அடிப்படையா எடுத்த ஒரு ரீசெண்டா ரிலீஸ் ஆன இந்தோனேஷியன் பேய் படம் த கர்ஸ். இந்தோனேஷியன் ஹாரர் படங்கள்ல ஏன் ஒரு வித்தியாசமான ஃபீல் இருக்குன்னா, அது ஜம்ப் ஸ்கேர்ஸ்க்காக மட்டும் இல்ல, மனசுக்குள்ள மெதுவா ஊறுற பயம்தான். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம நேரா கதைக்குள்ள போயிடலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் மறக்காம போடுங்க. இந்த கதையோட ஓப்பனிங் ஒரு அழகான அமைதியான வீட்டோட ஆரம்பம். வீட்டுக்குள்ள ஒரு அக்கா, ஒரு தம்பி டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அக்கா தான் நம்ம ஹீரோயின். அப்போ சரியான டைமுக்கு அப்பா வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. அப்பாவை பார்த்த உடனே ரெண்டு பேரும் ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அப்பாவுக்கு பசங்க மேல பாசம். ஆனா இதே நேரத்துல அம்மா சலூன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை வேலை தான், குடும்பத்துக்காக தான். ஆனா குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அந்த நாள் நைட்டு எல்லாரும் சாப்பிட டேபிள்ல வெயிட் பண்றாங்க. அம்மா மட்டும் லேட்டா வராங்க. அப்பா வந்தப்போ கிடைச்ச அன்பு அம்மா வந்தப்போ கிடைக்கவே இல்ல. அம்மாவுக்கு மனசு உடைஞ்சு போகுது. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் தம்பியை ட்ரைனிங்குக்கு கூட்டிட்டு போறா. அப்போ அவளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை. தம்பியை அங்கேயே விட்டுட்டு வீட்டுக்கு ஓடி வரா. வீட்டுக்குள்ள ஏதோ தவறான சத்தம். மெல்ல கதவு திறந்து பாக்கறா. அங்க அவளுடைய அப்பா ஒரு வேற பெண்ணோட தவறான நிலையில். அவ்வளவுதான், ஹீரோயினுக்கே ஷாக். அப்பா பயந்து இதை யாருக்கிட்டையும் சொல்லாத, அம்மாவுக்கு சொன்னா உனக்கு நல்லா இருக்காது அப்படின்னு மிரட்டுறாரு, அடிச்சிடுறாரு. அந்த நிமிஷத்துல ஒரு குழந்தை அப்பாவை இழக்கிறா. கொஞ்ச நாள்ல அப்பா வெளியூர்ல வேலைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா விஷயம் என்னன்னா, அவர் போனதே ஒரு வாரம் இல்ல, ஒன்றரை வருஷம். அந்த டைம் கூட இந்த குடும்பத்துக்கு தெரியல. நெய்பர்ஸ் கேட்டபோதுதான் கேலண்டரை பார்த்து அம்மாவுக்கும் ஹீரோயினுக்கும் உடம்பே நடுங்குது. அதே நேரத்துல அப்பா திடீர்னு திரும்பி வராரு. அதே முகம், அதே குரல், ஆனா மனுஷனே இல்ல. அம்மாவை பார்க்கற பார்வை வேற, குழந்தைகளை அடையாளம் தெரியாத மாதிரி. அப்புறம்தான் தெரிய வருது, அப்பாவை ஒரு கள்ளக்காதலி சூனியத்தால வசியம் பண்ணி வச்சிருக்கா. சாத்தானோட ஒப்பந்தம், ரத்தம், பாம்பு, கல்லறை மண், கருப்பு ஆடு, மூணு நாள் தவம். ஒரே நோக்கம், அவன் எனக்கே சொந்தமாகணும். அதன் விளைவு, வீட்டுக்குள்ள ஸ்கார்பியன்ஸ், தண்ணிக்குள்ள தேள், ரத்தம், மோசமான வாசனை. அம்மாவுக்கு உடம்புக்குள்ள இருந்து முடி, புழு, வயிறு வீக்கம். அந்த பிசினஸ் நாசம். அப்பா அவங்களையே இறந்துட்டாங்கன்னு பேப்பர்ல போட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு. அம்மாவும் ஹீரோயினும் ஒரு குருவை சந்திக்கிறாங்க. அவர் சொல்ற ஒரே விஷயம், இந்த சூனியத்துக்கு எதிரியா நிக்கிற ஒரே சக்தி உங்க நம்பிக்கையும் பிரார்த்தனையும் தான். நாற்பது நாள் தவம், உயிரை குடிக்கும் பயம், ஆனா விடாம பிரே. கடைசியில சூனியம் உடைஞ்சிடுது. ஆனா அதுக்குள்ள அந்த கள்ளக்காதலி ஒரு விபத்துல சாகுறா. அந்த நிமிஷம் ஹீரோயின் அப்பாவுக்கு எல்லாம் திரும்ப ஞாபகம் வருது. அவர் புரிஞ்சுக்கிறாரு, நான் பண்ண தப்புக்கு எனக்கு மன்னிப்பே கிடையாது. த கர்ஸ் ஒரு பேய் படமா மட்டும் இல்ல, ஆசை, துரோகம், சூனியம், நம்பிக்கை இந்த நாலுமே சேர்ந்து ஒரு குடும்பத்தை எப்படி அழிக்கும்னு காட்டுற படம். இந்த படம் மெதுவா பயமுறுத்தும், ஆனா முடிச்சிட்டு எழுந்தா மனசு கனமா இருக்கும். இந்த மாதிரி டீப்பான ஹாரர் எக்ஸ்பிளைனர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல சந்திப்போம்.